ஓம் சாய்ராம். நாளை பொன் புதனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நம்பிக்கையுடன் தூங்கு என் செல்லமே. உனது கஷ்டகாலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது அதைவிட கடினமான செயல். இந்த கடினமான செயலை தான் நீ பழகிக் கொள்ள வேண்டும் என்று உன் சாயப்பா உன்னிடம் கூறுகிறேன். நிதானம். அந்த நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது. அதேபோல் எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. ஆம் செல்லமே, உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழியைச் சொல்லும் 3 விஷயங்கள் என்ன தெரியுமா? அறிவுரை, உதவி, அன்பு. இதை மூன்றும் நீ செய்தால் உலகமே உன்னை நிச்சயமாக பாராட்டும். அதேபோல்தான் உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிக்காதே. வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்ததாகும். கவலைகள் எங்கிருந்து வரும் என்றோ தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை.
சில நேரங்களில் வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. கண்ட இடத்தில் கொட்டக்கூடாது குப்பை மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகளையும் தான். பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. பின் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? நான் சொல்வது புரிகிறதா? ஆம் செல்லமே, விட்டு கொடுங்கள், அன்பு காட்டுங்கள். வாழ்வில் வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வழி கொடுமையானது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை மிகவும் பெரியது என் செல்லமே. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகிறான் என்று அர்த்தம். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை முழுமையாக சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான் என்று அர்த்தம். உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவீர்கள், இல்லை என்றால் காயப்படுவீர்கள். புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டாம். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். ஆகவே நீ எந்த ஒரு இடத்திலும் எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதுக்கு அதே போலத்தான் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. நான் சொன்னது முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயமாக நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன். அதற்கு தகுந்த நேரம் வந்துவிட்டது, நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, அதேபோல்தான் உன் சாயப்பா உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லதையே செய், நல்லதே நடக்கும். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் கேள். கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாக தந்து விடுவேன், அல்லது தானாக உன்னிடம் வந்து சேரும். என் செல்ல பிள்ளை, நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்படாதே.
எல்லோரும் சில நேரங்களில் எல்லோரும் கெட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். நல்லவர்களும் சில நேரங்களில் கெட்டவர்களாக மாறக்கூடிய காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படியெல்லாம் எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையும் செய்யும் உத்திகளாகும். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே போயிருக்கிறோம் என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசி. எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயலும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. நீ உன் வாழ்க்கையில் நடப்பதை மட்டும் பார், நடந்ததை கிளற வேண்டாம். உரியவரிடம் மட்டும் சொல், ஊரெல்லாம் சொல்லாதே. தேவையான விவரங்களை மட்டும் சொல், வீண் வார்த்தைகள் வேண்டாம். உனக்கான தீர்வை விரும்பு, சண்டை போடாதே. மனிதர்களிடம் வார்த்தைகளை கொடுத்தால்தான் மற்றவர்களின் இதயத்தை உடைப்பது கடினமாக இல்லாமல் சுலபமாக ஆகிவிடுகின்றது. எனவே வார்த்தைகளை கையாளும் போது கவனமாக பார்த்து கையாளு. நான் சொல்வது எல்லாம் நன்மைக்கேதான். அதிகமாக எதிலும் ஆசைப்படாதே. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் ஆசைப்படு. எதிலும் அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட நிச்சயம் உன்னை வந்தடையும். ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவின் பேச்சை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை புதன்கிழமை உனக்கானது ஒரு நிச்சயம் அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.